கார்த்திக் ரேவதி கதையில் நாளைக்கான ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரிவ்யூவை தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போது தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நவீன் துர்கா ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட்றதுக்காக போயிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சிவனாண்டி முத்துவேல் அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே பார்க்கும் பொழுது அவங்க கிட்ட வேணுங்கிறதுக்காகவே வம்பிழுக்கிறாங்க. வம்பிழுத்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற நிலைமைக்கு வந்துடுறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட் வாசலுக்கு ஒரு வழியாக ரெண்டு பேரும் வரும் பொழுது நம்ம சாமுண்டீஸ்வரி அதை பார்க்குறாங்க. உனக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லையா, இப்படி நடு ரோட்டில் சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நவீனை பற்றி கேட்குறாங்க. அப்போது சிவனாண்டி சொல்கிறாங்க, இதோ பாரு சாமுண்டீஸ்வரி, இவன் தேவையில்லாமல் என்னை வம்பு கழுத்துக்கிட்டு இருக்கான். இவன் என்னெல்லாம் சொல்கிறான் தெரியுமா? என் அத்தையை மீறி என் மேலே கை வைக்க முடியாதுங்கிறான். என் அத்தை எனக்குன்னா எல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்கிறான் அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லி சாமுண்டீஸ்வரியுடைய கோபத்தை இன்னும் தூண்டி விடுறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. அப்போ நம்ம நவீன் சொல்லுவார், ஐயோ அத்தை, நான் அப்படிலாம் எதுவுமே சொல்லவே இல்லை, உங்கள் பேரையே நான் அந்த இடத்துல பயன்படுத்தலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, யாருக்கு யாருடா அத்தை, இன்னொரு தடவை நீ என்னை அப்படி கூப்பிடாத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கோவப்பட்டு அடிக்க கை ஓங்குறாங்க. உடனே நம்ம துர்கா என்ன செய்கிறாங்கன்னா அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரியுடைய கையை பிடிக்கிறாங்க. பிடிச்சதுமே சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக அதிர்ச்சியாகி துர்காவை பார்க்குறாங்க. அப்போது நம்ம சிவனாண்டியுடைய மனைவி சந்திரகலாவும் அந்த இடத்துல தான் நிற்கிறாங்க. அப்போ சந்திரா நினைக்கிறாங்க, இவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தா அப்படிலாம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல இருந்து கையை உதறி தள்ளிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன பிறகு சாமுண்டீஸ்வரி ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போது சந்திரா என்ன செய்கிறாங்கன்னா, இதை பாத்தியாக்கா, எவ்வளோ திமிரு இருந்தா உன் கையவே பிடிச்சிருப்பா, உன் பேச்சுக்கு மறு பேச்சு பேசாமல் இருந்தா. ஆனால் இப்போது இதெல்லாம் யார் கொடுத்த இடம், எல்லாம் இந்த நவீன் பையன் தான் இப்படி மாற்றி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து என்ன செய்கிறாங்கன்னா சாமுண்டீஸ்வரி சரியான கோவத்தில் தான் இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம நவீன் வந்துட்டு ஒரு இடத்துல நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்போது சிவனாண்டியும் முத்துவேலும் நவீனையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்காங்க. ஃபாலோ பண்ணி போகும் பொழுது உடனே என்ன சொல்கிறாருன்னா, சிவனாண்டி வந்துட்டு, சித்தப்பா அங்கே பாருங்க, அந்த நவீன் பையன் போகிறான், வாங்க போயிட்டு அவனை ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ உடனே நவீன் வந்துட்டு இவங்களை பார்த்ததும் ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. அப்போ சிவனாண்டி சொல்கிறாங்க, டேய் இதோ பாருடா, ஒரு சின்ன பையனி நீ வந்துட்டு என் கூட சவாலுக்கு சண்டை போடுறதுக்கு வரியா? இந்த இடத்துலையே உன்னைய நீ இருந்த இடம் தெரியாமல் அழிச்சிடுவேன். உன் அத்தை கறி தான் சொன்னாலே உன்னை கொல்ல கூட தயங்க மாட்டேன்னு, அதை இப்போ நான் பண்ணேன்னா இந்த பழியெல்லாம் உன் அத்தை மேலே தானே விழும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உடனே நவீன் என்ன செய்கிறாருன்னா இவங்க கூட சண்டை போட பார்க்குறாரு. சண்டை போட்டு ஜெயிக்க முடியாத பட்சத்தில் நம்ம இங்கேருந்து போகிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு நவீன் அங்கேருந்து ஓட ஆரம்பிக்கிறாரு. நவீனை துரத்தி பிடிக்கிறதுக்காக முத்துவேலு சிவனாண்டியும் போகிறாங்க. கடைசி நேரத்தில் பார்த்தா நவீனை பிடிக்க முடியல. உடனே சிவனாண்டி என்ன செய்கிறாருன்னா அங்கிருந்த ஒரு கட்டையை எடுத்து நவீனோட தலை பக்கத்தில் தாக்கிடுறாரு. உடனே நவீன் வந்துட்டு அந்த இடத்துல மயக்கப்பட்டு கீழே விழுறாங்க. அப்போ உடனே என்ன நடக்குதுன்னா நவீன் வந்துட்டு ஏதோ ஒன்று ஆகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இப்போ என்ன செய்யறது சித்தப்பா அப்படின்னு கேட்கும்பொழுது முத்துவேல் சொல்கிறாங்க, இதுக்கு ஒரே ஐடியா தான் இருக்குது. முதல்ல இவனை நம்ம எப்படியே போட்டு போனோன்னா கண்டிப்பாக எப்படியாவது நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க. இவன் இருந்த இடமே தெரியாமல் இவனை வந்து மறைச்சி வச்சுட்டாதான் நம்ம வந்துட்டு நல்லது நமக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது இந்த இடத்துலையே இவனை குழிக்குள்ளே மண் தோண்டி குழி போட்டு அதில் வந்துட்டு புதைச்சிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே பொருட்கள் இல்லை, இவனை பார்த்துக்கோங்க சித்தப்பா, நான் போயிட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சிவனாண்டி போயிட்டு அதுக்கு தேவையான மண்வெட்டி போன்ற பொருட்களை எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்து மண்ணையும் எடுக்கிறாரு. எடுத்துட்டு அந்த இடத்துல போட்டுட்டு யாருக்கும் தெரியாதவாறு புதைச்சிடுறாங்க. உடனே என்ன செய்கிறாங்கன்னா முத்துவேலு சிவனாண்டியும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இந்த விஷயம் யாருக்கும் தெரியாமல் இருக்கணும், அப்போ தான் நம்ம மாட்டிக்காமல் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சந்திரகலா ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. அப்போ உடனே சந்திரா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி அந்த நவீனை நாங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல விஷயந்தான் பண்ணியிருக்கீங்க, அவனை யாரும் கண்டுபிடிக்காதவாறு ஏதாவது ஒன்று செஞ்சிடுங்கன்னு சொல்லி ஐடியாவும் சந்திரா தான் கொடுக்குறாங்க. அந்த ஐடியா படியே எல்லாத்தையும் கரெக்டாக பக்காவாக பண்ணி முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு நேராக என்ன செய்கிறாங்கன்னா அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போது சந்திரா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்னாச்சு அப்படின்னு கேட்க, நீ சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் நாங்கள் பண்ணிட்டோம் சந்திரா அப்படின்னு சொல்ல, சரி அப்படியே அங்கேயே இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்ன செய்கிறாங்கன்னா ஒரு கொஞ்சம் வளையல் பர்ஸு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நேராக போகிறாங்க சந்திரா. என்னது இதெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வருடைய பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ உடனே அந்த இடத்துல வரும்பொழுது கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு, அவனை எந்த இடத்துல வந்து மறைச்சி வச்சிங்கன்னு சொல்லி கேட்க, அதோ அந்த தோட்டத்தில் தான் இருக்கான், கண்டிப்பாக அவனை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க, எதுக்கும் நமக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கணும், எந்த காரணத்தை கொண்டும் நாம் இந்த விஷயத்தில் மாட்டிக்க கூடாது அப்படின்னு சந்திரா சொல்கிறாங்க. அதில் மாட்டிக்க மாட்டோம் சந்திரா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு சிவனாண்டி. இல்லைங்க அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வளையல் எடுத்து கீழே போடுறாங்க. பக்கத்துலேயே ஒரு பர்ஸையும் போடுறாங்க. அப்போ உடனே கேட்குறாங்க, இது என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இது வந்துட்டு என் அக்கா சாமுண்டீஸ்வருடைய வளையல், இது அவளுடைய கையில் வச்சுக்கிற பர்ஸு. இப்போ நம்ம இந்த விஷயத்தை நாம தான் பண்ணோன்னு கண்டிப்பாக யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சூப்பர் மருமகளே அப்படின்னு முத்துவேலு சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்தது நம்ம நவீனோட மனைவி துர்கா வந்துட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் பார்த்தா நவீனை காணலை. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, காணலை. கடைசியில் பாட்டியம்மா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நவீன் இன்னும் வரல பாட்டின்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனானாமான்னு கேட்கும் பொழுது, இல்லை பாட்டி என்கிட்ட எதுவும் சொல்லலை, வெளில போயிட்டு வரேன்னு தான் சொல்லிட்டு போனார், ஆனால் ஆளை காணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்துருமா கவலைப்படாதுன்னு சொல்லும் பொழுது துர்காவுக்கு அப்போ தான் ஞாபகம் வருது, உன்னை வந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணிடுவேன்னு சொல்லி அந்த இடத்துல தன்னோட அம்மா சாமுண்டீஸ்வரி பேசுனது ஞாபகத்துக்கு வருது. நேராக போயிட்டு என்ன செய்கிறாங்கன்னா சாமுண்டீஸ்வரி வீட்டில் கோவத்தோட போய் நிற்கிறாங்க. எல்லாரும் நம்ம துர்காவை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. துர்கா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. யாரும் அவளை உள்ளே கூப்பிடாதீங்கன்னு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. அம்மா என் புருஷனை என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க. உடனே துர்காவை பார்த்து கார்த்தி சொல்கிறாங்க, என்னாச்சு துர்கா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, என் புருஷன் நவீனை காணலை, இவங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. கார்த்தி சொல்கிறாரு, நீ கவலைப்படாத துர்கா, உன் வீட்டுக்காரர் நவீனை நான் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரேன்னு சொல்கிறாரு. உடனே நவீன் என்ன செய்கிறாங்கன்னா அந்த இடத்துல இருக்காங்க. நம்ம துர்கா போயிட்டு பஞ்சாயத்தில் அவங்க அம்மா மேலே பிராது கொடுக்குறாங்க. பஞ்சாயத்து இந்த இடத்துல கூடுது. அந்த நேரம் பார்த்து கார்த்திக், சாமுண்டீஸ்வரி எல்லாரும் இந்த இடத்துக்கு போகிறாங்க. என் புருஷனை காணலை, எங்கள் அம்மா தான் ஏதோ செஞ்சுட்டாங்க, இவங்களுக்கு தான் முன்னாடிலேருந்தே என் புருஷன் மேலே கோவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அதுக்கு உங்ககிட்ட என்னம்மா ஆதாரம் இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ திடீர்னு கையிலேருந்து ஆதாரத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த வளையல் பர்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. இது எங்கள் அம்மா யூஸ் பண்ணுற வளையல், இது அவங்களுடைய பர்ஸ், இதெல்லாம் வந்துட்டு ஒரு காட்டு பகுதியில் கிடந்தது, இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது என் புருஷனை இவங்க தான் எதோ செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ உடனே அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. கார்த்திக் வந்துட்டு இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் பதட்டத்தில் இருக்காரு. நிச்சயமாக இந்த தடவை கார்த்திக் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் மாட்டியிருக்காருன்னே சொல்லலாம். ஸோ எப்படி இதெல்லாம் சமாளித்து மீண்டு வர போறாரு என்னங்கிறத அடுத்து வரப்போகிற வீடியோக்களை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.